வா வா வா, ஓடு வா வா வா. ம், இப்படி ஸ்டாப் பண்ணணும், லைனாக தான் வரணும். அப்படி ஓடு ஓடு ஓடு. வா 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 வா, அடுத்த அடுத்த அடுத்தாள் வா. ஆ, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. வா வா வா, நீ வா நீ வா. இப்படி லைனில் வரணும். வா வா, அடுத்த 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 வா, போயிட்டே இரு. வா வா வா, லைனில் வா, லைன் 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 வா. அட லைன் போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வாம்மா. வாப்பா சீக்கிரம் வா. இங்கே அது பாரு, சாப்பிட்டு நீ என்ன நான் வாங்கிட்டில்ல. போ போ, நீ வா நீ வா வா புள்ளக்குட்டி வா. போ போ போ, கிளம்பு. வா வா. அடுத்து சாப்பிட்டாலும் வாங்கக்கூடாது, அரைச்சி போடுவேன். வா. நீ வாங்கிட்டு என்ன ஏமாந்தாளா இருக்கிற? ஏ வாய் போய்கிட்டு சாப்பிட்டாலும் யார் யார்? நான் பெரிய தலைவரானே, கொஞ்சம் பேசாமல் நான் வீடியோ எடுத்துக்கிறேன். வீடியோ எடுத்துக்கிறேன் நான் பிடிங்க, கேட்ச். சாப்பிடாத யாரு? சாப்பிடாத ஆள் யாரு? சாப்பிடாத ஆள் யாருப்பா? வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். இந்தா இது அப்படி நீ புடி, இப்படி இப்படி நம்ம போலாம். இந்தா, இந்தா. சாப்பிடாத ஆள் யாரு? ஆ, நீ சாப்பிடலையா? ஆ, அது மாதிரி நீங்கள் கரெக்டாக இருக்கணும். பெரிய ஆள் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க. சரி சரி, பிடிங்க பிடிங்க பிடிங்க. ம், வா. ம், ஏதாவது வாங்க, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, லைனில் வா. ஆ, இது வேணுமா உனக்கு? எல்லாத்தையும் வாங்கி தின்றுவோம் போல இருக்கு. இந்தா. இது பிடி. ம் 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 ம். ஏய், சரி பிடி. தெரிலங்க, தெரில, கேளுங்க. நானே குரங்குக்கு வாழைப்பழம் போட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட முடிக்கு டோக்கனுக்காக இருக்குது. அடுத்து வாழைப்பழம் தீந்துருச்சு, பிஸ்கெட் தான் இருக்குது. இந்தாங்க புடி. சாப்பிடு. வந்து ஓரா மிரட்டிக்கிட்டு இருக்கேன். பெரிய அண்ணன் எல்லாத்தையும் மிரட்டிகிட்டு இருக்காப்புல, அதனால இவருக்கு நிறையா போட்டுரும். இன்னும் தண்ணி குடி, பிஸ்கெட் தான் இருக்குது. இந்தா. இந்தா புடி. ம். குடி. வா. ஏய், எவ்வளோ பிஸ்கட் போட்டுட்டு இருக்கு பொடி. இந்தா. ஒரு ஆள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்காப்புல, புடி திங்க விடாம மிரட்டிட்டு இருக்காப்புல. அடேங்கப்பா, அது வேடிக்கை பார்த்துக்கிட்டு எப்படி ஏதோ குடும்ப பிரச்சனையாட்டு இருக்கு. ஒரு ஆள் திங்க விட மாட்டேங்கிறாங்க. சார் சார் இல்லை சார், சார் இந்தாங்க சார், முடிஞ்சுச்சு சார். இந்தாங்க சார், முடிஞ்சுச்சு சார். இந்தாங்க சார், முடிஞ்சுச்சு. Carry bag.